Welcome back to our channel. நான் பவானி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மட்டன் பிரியாணி செய்ய போகிறோங்க. மட்டன் பிரியாணி செய்யறதுக்காக மட்டனை வேக வச்சு எடுத்துக்கலாம். முதல்ல வேக வச்சு எடுக்கிறதுக்காக மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி. அடுப்பை ஆன் பண்ணி ஆயில் சேர்த்துருக்கேன். ஒன்று ஒன்றா போட்டு தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அரை கிலோ மட்டனை க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். மட்டன் நல்லா வதங்கிருச்சு, தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மட்டன் வேக தானே வைக்க போகிறீங்க, எதுக்கு இவ்வளோ தண்ணி சேர்க்குறீங்கன்னு பார்க்குறீங்களா? இந்த தண்ணியிலேயே தாங்க நாங்கள் ஊற்றி பிரியாணி செய்ய போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே மல்லி புதினா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதோட வாசம்லாம் இந்த தண்ணியில் இறங்குச்சுன்னா பிரியாணிக்கு ஊற்றும் போது ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், மூணு லவங்கப்பூ, ஒரு ப சின்ன துண்டு பட்டை, அன்னாச்சி பூ சின்னதாக ஒரு துண்டு, ரெண்டு பிரிஞ்சி இலை. இதெல்லாம் நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு ஏழு எட்டு விசில் வச்சுக்கலாங்க. மட்டன் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருந்தால் தாங்க பசங்க சாப்பிடுவாங்க. அதனால் நான் ஏழு எட்டு விசில் வச்சுக்கிறேன். அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க வச்சுக்கோங்க. மட்டன் பிரியாணி செய்யறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிட்டேங்க. ஒரு நாலு டீஸ்பூன் ஆயில். அவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இதுவே போதுமான அளவு. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாகிடுச்சு. ஒரு நாலு லவங்கம், ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு துண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய் பொரிஞ்சிருச்சு. அஞ்சு மீடியம் சைஸ் வெங்காயம், நாலு பச்சை மிளகாய். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
புதினா ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். கூடவே மல்லியும் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி மூணு சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் அஞ்சு சேர்த்துருந்தோம். மீடியம் சைஸ் தக்காளி மூணு. மட்டன் வேக வச்சுருந்தோம்லங்க, பாருங்கள் நல்லா வந்திருக்குங்க. மட்டன் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம மட்டன் சூப் மாதிரி வச்சு நம்ம இதில் ஊற்றுனோம்னா தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் நிறைய வித்தியாசமாக கண்டிப்பாக செய்வீங்க. நான் எப்போவுமே இப்படி தான் செய்வேன். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி, பட்டை லவங்கமும் ஒரு ஒரு துண்டு போடுவோங்க. அப்போ தாங்க அதோட வாசம் இந்த கறியில் இறங்கும் இல்லையா, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு பத்து மாதம், ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைங்களுக்குலாம் தாராளமாக இந்த சூப்பை சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு கொடுக்கலாம், இல்லை அப்படியே கூட கொடுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த கறியை வடித்து நம்ம அதில் போட்டுடலாங்க. தண்ணி இல்லாமல் வேக வச்ச மட்டன் எடுத்துட்டேங்க, இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே நல்லா சாஃப்டாக இருக்குங்க இந்த மட்டனை சாப்பிட்றதுக்கு. எங்கள் பசங்களுக்கு கூட நான் சூப் தனியாக வச்சு தர மாட்டேங்க. இந்த மாதிரி மட்டன் பிரியாணி செய்யும் போது டம்ளரில் கொஞ்சோண்டு கறி போட்டு சூப் ஊற்றி கொடுப்பேங்க. நல்லா இருக்குங்க. காரமும் அவ்வளோ இருக்காதுங்க. குழந்தைங்களுக்கு நம்பி கொடுக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, உடம்புக்கும் சத்துங்க. தயிர் சேர்த்துக்கலாங்க. ஒரு எழுபத்தஞ்சு கிராம் இருக்கும். அரை கிலோ மட்டன், அரை கிலோ சிக்கன், அரை கிலோ ரைஸுங்க. அதுக்கு இந்த அளவுக்கு தயிர் போதுமானதாக இருக்கும். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க, ஒரு கால் டீஸ்பூன். ஏற்கனவே நாலு பச்சை மிளகாய் போட்டிருக்கேங்க. மட்டன் வேக வைக்கும் போது ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இந்த அளவு செஞ்சுன்னா எனக்கு எங்கள் பசங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூனுங்க. கரம் மசாலா போட்டால் ரொம்பவே வாசமாக நல்லாயிருக்குங்க. கலர் பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் இருக்கும். நான் போட்ட மசாலாலாம் நல்லா வதங்கிருச்சுங்க. சூப் மட்டன் வேக வச்ச தண்ணி எனக்கு ரெண்டு டம்ளர் தான் வந்தது. நான் ரெண்டு டம்ளர் அரிசி ஊற போட்டிருக்கேன். எனக்கு நாலு டம்ளர் தண்ணி வேணும். ரெண்டு டம்ளர் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்குங்க, ஏன்னா நம்ம மட்டனில் வேக வைக்கும் போதே உப்பு போட்டாச்சு. தண்ணி கொச்சிருச்சு. ஜீரக சம்பா ரைஸ் தாங்க. தாளிக்கும் போது ஊற வச்சா போதுங்க. ஏன்னா மற்ற அரிசினா கூட கொஞ்சம் கூட ஊறிச்சுன்னா ஒன்றும் ஆகாது. இது கொஞ்சம் ரொம்ப நேரம் ஊறிச்சுன்னா குழஞ்சிரும்.
ஒரு ஆஃப் எலுமிச்சை பழம் புழிஞ்சு ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு விட்டுடலாங்க. ஒரு கால் மணி நேரம் கால் மணி நேரம் வேகிறதுக்கு, அஞ்சு நிமிஷம் தம் கட்டுறதுக்கு ஒரு இருபது நிமிஷத்தில் மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடுங்க. முக்கால் பாகம் வந்துருச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தம் போட்டு இறக்கிடலாம். இங்கே பாருங்கள், முடிஞ்சிடுச்சுங்க பிரியாணி. பாருங்கள், அப்படியே நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. நம்ம பிளேட்டுக்கு எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், சுட சுட பிரியாணி ஆவி பறக்குது பார்த்தீங்களா? நிறைய பேர் நிறைய மெத்தடில் பிரியாணி பண்ணுவீங்க, மட்டன் பிரியாணி. என்னோடய மெத்தடில் நான் இப்படி தாங்க பண்ணுவேன். செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இது கூட ஒரு முட்டை வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்க, என்னோடய வீடியோவை எல்லோரும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். முட்டை, வெங்காய பச்சடி எல்லாமே வச்சு சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்குங்க.